என்னடா இது பெரிய இட்லி சட்டியில் ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சுருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி தம் பிரியாணி தான். அந்த தம் பிரியாணியை பண்ணது எங்கள் வீட்டு மாஸ்டர் தான். என் ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கி வந்து தம் பிரியாணியை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் கூட ஒரு 50% குக் பண்ண சிக்கனை தான் வந்து தம்முக்கு அடியில் போடுவேன். ஆனால் அவங்க வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்ச சிக்கனை தான் இதில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ரைஸ் மட்டும் தான் 50% வேக வச்சு அது மேலே கொட்டியிருந்தோம். மசாலாவும் பிரியாணியும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் கூட வேகமோ வேகாதோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத விதமாக செம்ம சூப்பராக சிக்கன் வந்துருந்துச்சு. நான் 50% வேக வச்சு போட்ட சிக்கன் கூட இவ்வளோ வேகாது. ஆனால் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக கூட இருந்துச்சு. வாசனை கூட கம கமன்னு அப்படியே தம் பிரியாணி மாதிரியே இருந்துச்சு. காரம் கம்மியாக பிள்ளைங்க சாப்பிட்ற அளவுக்கு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே ஒரு பக்கத்தில் சிக்கன் 65யும் அழகாக பொரிச்சு எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே இன்றைக்கி எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் சுட சுட சூப்பரான பிரியாணியை அப்படியே நான் மிக்ஸ் பண்ணி ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. அது கூடவே சிக்கன் 65யும் நல்லா காரசாரமாக பொரிச்சு எடுத்துருந்தோம். ஏன்னா பிரியாணியில் வந்து காரம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் வந்து அதில் வந்து நல்லா காரம் போட்டிருந்தோம். அப்படியே தயிர் வெங்காயமும் வச்சுட்டோம். அது கூடவே இது ஒரு மேஜிக்கான சக்கரை பொங்கல். இதுக்கான ரெசிபி வேணால் கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். 2 மினிட்ஸில் பண்ணிடலாம். அப்படியே குடும்பமாக சேர்ந்து எல்லோரும் ஜோம் பண்ணிட்டு சாப்பிட்டு அந்த நாளை முடிச்சிட்டோங்க. Thanks for வாட்சிங். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.